மக்களை ஸ்விம்மிங் வாருங்கள். குழந்தை பிள்ளையா, 3 மாத குழந்தையா தூக்கி கொண்டு வாருங்க. நீங்கள் பிரெக்னண்டா அப்படி இருந்தும் ஸ்விம்மிங்கு வரலாம். Best exercise in the world swimming. ஆறாவது இந்த வயசு போன ஆட்கள் கூட இருந்தால் கூட நீங்கள் இங்கே வரலாம். அந்த என்ன வருத்தம் இருந்தாலும் கிழமையில அட்லீஸ்ட் ஒரு நாளாவது நீங்கள் ஸ்விம்மிங் வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மற்றது உங்களோட ஹார்ட்டோ இல்லாட்டி என்ன வருத்தம் இருந்தாலும் அது உங்களுக்கு சொல்லித்தரும். ஸ்விம்மிங் ஒரு ஹாஃப் அரை மணி தளம், அதாவது ஹாஃப் அன் அவர் நின்றீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஸ்விம்மிங் சொல்லித்தரும். எங்க வருத்தம் இருக்கு, என்ன பிரச்சனை முக்கியமானது உடம்பு ஆரோக்கியத்தை பாருங்க, ஆகுங்கோ, வருத்தத்தை பாருங்க, ப்ரெஷர்ல இருந்து எல்லாத்துக்கும் நல்ல விஷயம். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு சவால் தான். ஆனால் அந்த சவாலை வெல்ல நமக்கு உடல் சக்தியும் மன வலிமையும் தன்னம்பிக்கையும் வேணும். அதை தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிதான் நீச்சல். நீச்சல் ஒரு விளையாட்டு மட்டுமில்லை, அது ஒரு உடல் பயிற்சி. நீரில் இறங்குற அந்த நொடியிலிருந்து உங்களோட இதயம் வேலை செய்யும், நுரையீரல் வலுப்படுத்தப்படும், ஒவ்வொரு தசையும் உயிர் பெறும். நீச்சல் மூலமாக இதயத்தின் ஆரோக்கியம் மேம்பட்டு இரத்த ஓட்டம் சீராகி உயர் இரத்த அழுத்தம் குறையும். நுரையீரல் திறன் அதிகரிப்பதால் ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளுக்கும் நிவாரணம் கிடைக்கும். தொடர்ந்து நீந்துறவை அதிகப்படியான கலோரிகளை குறைத்து கொண்டு சர்க்கரை நோய் மற்றும் பருமன் பிரச்சனை எல்லாவற்றையுமே கட்டுப்பாட்டில் வச்சிருக்க கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். மூட்டுக்கள் அழுத்தம், மூட்டு வலி, எலும்பு பலவீனம், முதுகு வலி போன்ற பிரச்சனைகளும் குறையும். மனநிலையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நீச்சல் மன அழுத்தம், கவலை, மனச்சோர்வு போன்றவையை குறைத்து மனதை சாந்தமாக்கும். முழு உடல் தசைகளும் வேலை செய்யும் காரணத்தினால தசை பலம் அதிகரித்து அறுவை சிகிச்சைக்கு பிறகு மீள்வோருக்கு உதவியாக இருக்கும். குழந்தைகளுக்கு உடல் வளர்ச்சிக்கும் மற்றும் பெரியவர்களுக்கு மூட்டுக்கள் நெகிழ்வாக இருந்து வயதானதால் ஏற்படுற பிரச்சனைகள் கூட தாமதமாகும். தொடர்ந்து நீந்துபவர்கள் சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி பெற்றவர்களாக இருக்கிறதால சளி, காய்ச்சல் போன்றவை குறைந்து தினசரி வாழ்க்கையில அதிக சக்தியும் புத்துணர்ச்சியும் உடையவையாக இருப்பன. ஒவ்வொரு அலைக்கும் எதிராக நீங்க நீந்தும் போது நீங்க ஒரு உண்மையை கற்றுக்கொள்ளுவீங்க. வாழ்க்கையிலும் அலைகள் வரும், சில சமயம் உங்களை அது மூழ்கடிக்க முயலும். ஆனா நீச்சல் கற்றுக்கொண்டவன் ஒருபோதும் ஒதுங்க மாட்டான். அவன் மீண்டும் மேலே வருவான், அவன் போராடுவான், அவன் வெல்வான். நீச்சல் உங்களை வலிமையான உடம்பும் நிம்மதியான ஒரு மனதையும் உங்களுக்கு தரும். நீங்கள் கண்ணாடியில் உங்களை பார்த்தா நான் எவ்வளோ தூரம் வந்துட்டேன்னு உங்களை நீங்களே பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு நீச்சல் உங்களை கொண்டு வந்து தரும். நண்பர்களே, நீரை வெல்ல கற்றுக்கொண்டவன் வாழ்க்கையில் எந்த அலைக்கும் தோற்க மாட்டான். ஏனெண்டா அவன் பயத்தை வென்றவன் இல்லையா? நீச்சலை கற்றுக்கொள்ளைக்கு எங்களுக்குள்ள ஏதோ ஒரு விதமான ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு முன்னேற்றமும் எங்களுக்குள்ள கண்டிப்பாக வரும். இந்த உலகத்தோடு எதிர்த்து போராடக்கூடிய சக்தியையும் இந்த நீச்சல் எங்களுக்கு தரும். எந்த மாதிரியான காணொளிகள் உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்க, எந்த நாட்டிலேருந்து பார்க்குறீங்க, எந்த மாதிரியான காணொளிகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.